நாட்டில் அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, தாங்க முடியல. என்ன செய்ய போறீங்க? நான் திமுக ஓட்டு போடலாம்னு இருக்கேன். முத திருட்டு போய் அவன் தான். என்ன திமுக இந்த கொள்கை இருக்குன்னு சொல்லு, இந்த கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்குன்னு சொல்லு. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக மாநில சுயாட்சி மாநாடு போடுது. மாநில சுயாட்சி மாநாடு, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி. நாங்கள் மாநில சுயாட்சியை மீட்டே தீர்வோம். திமுக மாநாடு. மாநாட்டில் பெரிய மேடை, அங்க அண்ணன் ஆ ராசா போன்ற ஆட்கள் அப்படி வீர ஆவேச உரை முழங்குறாங்க. முழங்கிட்டு இருக்கிறப்ப அங்க கடைசியா காமிக்கிறேன். கடைசியா அங்க பார்த்தா நாங்கள் சுயாட்சியை மீட்போம், மீட்ப மீட்ப தன்னாட்சியை உறுதிப்படுத்துவோம், பண்ணுவ பண்ணுவ. அந்த அந்த ஒளிப்பட கருவி கேமரா காமிக்கிறேன். கேமரா ட்ரோன் கேமரா எல்லாம் பறந்துட்டு போயிட்டு இருக்கு. எல்லாரும் நாற்காலில உட்காந்துருக்காங்க. பார்த்தா அங்க ஒரு 10 பேர் தரையில உட்காந்துருக்காங்க வட்டமா. என்ன கூடி கும்மி அடிக்கிறாங்க, எல்லாம் எதுக்கு உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா சீட்டு கட்டை போட்டு உட்காந்துருக்கேன். மாப்பிள்ள ஜோக்கர் வரல மாப்பிள்ள, எல்லா ஜோக்கரும் மேல இருக்கு மாப்பிள்ள, ஒண்ணு வராது மாப்பிள்ள. எது எங்க ஊர்ல கருமாதின்னு வச்சுக்கோங்க, விடிய விடிய தூங்க கூடாதும்பாங்க, சாங்கியம்பாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? சீட்டு கட்ட ஆட்டத்தை போடும், ரம்மியை போடும்பாங்க. ஆனா ஒரு கட்சி மாநாட்டுல சீட்டு கட்ட ஆட்டம் போடுறாங்க. எனக்கு சீட்டு கட்ட ஆட்டம் போடுறதா வியப்பு இல்லை. ஒருத்தன் தொலைநோக்கு பார்வை யோசிச்சிருக்கான் பாருங்க. நம்ம சீட்டு கட்ட எடுத்துட்டு போனோம்னா அந்த ஆட்டம் போடுறோம், நம்மள மாதிரி கைக்கு ஆள் வருவான். அவன் எத்தனை மாநாடு பார்த்திருப்பான், எவ்வளவு ரம்மியா போட்டிருப்பான், எவ்வளவு கண்ணா கட்டிருப்பான். அதெல்லாம் திமுக வியப்பின் அடையாளம். நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்குது, கொள்கையை சொல்லி, கோட்பாடு சொல்லி, கருத்து சொல்லி ஆட்களை திரட்டுறோம். திமுக காசை கொடுத்து திரட்டுறேன். ஆளுக்கு காசு கொடுக்கல, கொடுக்காம விட்டாங்க. கூட்டம் முடியுது, முடிஞ்சு என்ன பண்றான்? தலைமுறை நாட்களை வச்சு கிளம்புறான் வீட்டுக்கு. பொதுக்கூட்டம் நடக்குது, இல்ல மாநாடு நடக்குது. மாநாடு முடிஞ்ச உடனே, இப்ப நாம் தமிழர் கட்சி மாநாடு முடிஞ்ச உடனே, பொதுக்கூட்டம் முடிஞ்ச உடனே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவாங்க. ஆனா அங்க மாநாடு முடிஞ்ச உடனே எங்க வாழத்தார் இருக்குன்னு பாக்குறேன். அந்த வாழத்தார போய் தூங்குறேன், வந்தா இழுத்துக்கிட்டு போவோம், இல்ல எப்படியே போவோம்னு. அப்படிப்பட்ட கட்சி கொள்கையாவது ஒரு இளவும் கிடையாதுங்க. அந்த குடும்பம் திரும்ப திரும்ப அதிகாரத்தில் இருக்கணும். அதுக்கு என்ன வேணாலும் ரசம் போடலாம். அதிமுக இந்த நகைச்சுவை வரும்ல, இந்த கரகாட்டக்காரன் படத்துல காரை வந்து காரை வச்சிருக்காங்க, காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரி இப்ப யார் வச்சிருக்கான்னு, அந்த மாதிரி அதிமுக யார் வச்சிருக்கான்னு தெரியல. அது ஏ டீமா, பி டீமா, சி டீமான்னு தெரியல. இந்த பக்கம் டிடிவி, சசிகலா, இப்ப செங்கோட்டை அந்த பக்கம் போயிட்டாரு. அவங்க பாட்டுக்கு இந்த மியூசிக் சேர் மாயில இசை நாற்காலியுமே வந்துட்டு இருக்காங்க யாருன்னு. அப்படி ஒரு கட்சி கரைஞ்சு போச்சு, பாஜக கரைஞ்சு போயிட்டேன். நாம் புறந்தள்ளணும். நான் ரத்தாளுக்கு தான் போடுவேன், உதயசூரியனுக்கு தான் போடுவேன். தமிழனுக்கு ஒரு மயக்கம், ஒரு வியாதி.
சாதியில வந்து அவனுக்கு அவ்வளவு பெரிய அதீத ஒரு பாசம், மதத்தின் மீது அதீத பாசம், திரை கவர்ச்சி, நுகர்வு கலாச்சாரம் எல்லாத்துலயும் அவனுக்கு மயக்கம். அதே போல இந்த சின்னங்கள் மேலேயும் மயக்கம். ரட்டள சின்னத்துல கருணாநிதி வேட்பாளர் கூட ஓட்டு போட்டுருவேன், உதயசூரியன் சின்னத்துல ஜெயலலிதா ஒருத்தன் கூட ஓட்டு போட்டுருவேன். அவ்வளவுதான். வேட்பாளர் நல்லவனா, படிச்சவனா, மக்களுக்கு தொண்டாற்றுவானா, குற்றப்பம்பளம் இல்லாம இருக்கானா, கூப்பிட்ட கொண்டுக்கு ஓடோடி வருவானா, அவன் வந்து ஒரு கொடை மனப்பான்மை இருக்கானா, எதுவும் தேவையில்லை. ரட்டளையாவது குத்து, உதய சொன்னா ஒரு குத்து. நீ ஒரு தடவை குத்துற, அவன் 5 வருஷம் வச்சு குத்து குத்து குத்துற, அப்புறம் குத்துதே கொடுக்கல யாருமே என்ன பண்றது? நீ திமுகவுக்கும் அதிமுக ஓட்ட போட்டுட்டு சிக்கல் திறனும் சொல்லி சிங்காரவேலர் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்ல பழனிக்கு பாரத யாத்திரை போனாலும் சரி, ஒண்ணும் தீராது.